ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். முன்னரசிங்க மதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலினோசை செவியை பற்றி வாங்க நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கிண்ணறமை துணங்களும் தம் தம் கிண்ணறம் தொடுகிலோ மென்றனரே. முற்காலத்தில் நரசிங்க வடிவமாகி ரணியனது மேன்மையை அழித்தவனும் மூ உலகிலுமுள்ள அரசனும் தன்னுடைய மனித தன்மையின் அளவை கடந்த செயல்களைக் கண்டு அஞ்சுவதற்கு காரணமாயும் உள்ள கண்ணன் தனது வாயிலே வைத்து ஊதிய குழலோசையானது தம்முடைய காதை பிடித்து இழுக்க நல்ல நரம்புகளையுடைய வீணையை வாசிக்கும் தும்புருவும் நாரதரும் தங்கள் தங்களுக்குரிய வீணையை மறந்தனர். கின்னரம் மிதுனம் என்று பெயர் பெற்றுள்ள தேவ ஜாதியினரும் தங்கள் தங்களுடைய கிண்ணறத்தை இனி தொடமாட்டோம் என்று சொன்னார்கள். ஓம் நமோ நாராயணாய.